ஏங்க நல்லது செய்ய போய் உங்கள் பேர் கெட்டு போச்சா? கவலைப்படாதீங்க. நல்லது செஞ்சு நம்ம பேர் கெட்டு போனால் கெட்டு போகட்டும். ஏன்னா நம்ம பேரை பெருமைப்படுத்துகிற நம்முடைய தகப்பன் நம்மோட இருக்கார். அதுக்காக நம்ம நல்லது செய்யாமல் இருக்க முடியுமா? நாம் நல்லது செய்யத்தான் முடியும். ஏன்னா அது நம்முடைய நேச்சர். ஆண்டவர் நமக்குள் இருக்கிறதுனால நாம் நல்லது செஞ்சு தான் ஆகணும். பார்த்துக்கங்க. பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஃபேமிலியில் ஒரு குழந்தை, அவங்க அப்பா அம்மா வெளியில் இருக்கிறாங்க. அந்த குழந்தை மேலே மாடியில் இருக்குது, கூட அவங்க வளர்க்குற நாய் இருக்குது. அந்த குழந்தை அப்படியே தத்தி தத்தி நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது அந்த படிக்கட்டு பக்கத்தில் வந்து அது காலை எடுத்து வைக்க போகுது, கீழே விழப்போகுது. இந்த நாய் ஓடி வந்து அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லி அந்த கையை டக்குன்னு கவ்வி பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிது. அந்த குழந்தைய காப்பாற்றிடுதுங்க, நல்லது செஞ்சிருதுங்க. ஆனால் அந்த குழந்தை இந்த நாய் அதை காப்பாற்றும் பொழுது கவ்வி பிடிச்சி உட்கார வைக்குதுங்களே, அதில் அந்த குழந்தை கையில் பல்லு பட்டதுனால அந்த வலியில் அந்த குழந்தை கத்துது. இப்போ அந்த குழந்தையோட அப்பா அம்மா வேகமாக ஓடி வந்து பார்க்கும் பொழுது விளையாண்டுக்கிட்டு இருந்த நாய் நம்ம பிள்ளைய கடிச்சிருச்சுன்னு நினச்சி சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருந்த அந்த நாயை கூண்டில் போட்டு அடைச்சிட்டாங்க. அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த நாய் நம்முடைய பிள்ளையோட உயிரை காப்பாத்துனுச்சுன்னு அவங்களுக்கு தெரியலை. எல்லாருடைய பார்வைக்கும் நாம் செய்கிற நல்லது தெரியாதுங்க. நாம் நல்லதுக்குத்தான் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. தெரியாததுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க. யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம். நம்மளை எப்பொழுதும் கண்காணித்து கொண்டிருக்கிற நம்முடைய தகப்பன், பரம தகப்பன் இயேசு நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்னாடி நாம் செய்கிற நன்மைகள் தெரிந்தால் போதும், சரிங்களா? அதனால் எதை பற்றி கவலைப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க. God bless you all my dear, God bless you. நன்மை செய்கிறத நிறுத்திடாதீங்க, தொடர்ந்து செய்யுங்க. God bless you, God bless you.